Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரிவ்யூவினே சொல்லலாம். நம்ம சேரனும் எல்லா உண்மையுமே நம்ம நிலா கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. நிலாவுமே இங்கே சோழன்கிட்ட பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உங்களை எப்படிங்க இனி நான் நம்புறது, எதுக்காக இவ்வளோ பொய் சொல்லி என்ன ஏமாத்துனீங்க, உங்களுக்கு அப்படி என்ன அவசியம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்ம சோழனுமே ஒரு வழியாக நிலாவை வந்து சமாதானம் செஞ்சுருப்பாங்க, சமாளிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம நிலா இருந்துட்டு பல்லவன் கூட எப்போவுமே கடலை போடுற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே நம்ம சேரன் வந்து தனியாக வெளியே வர, அப்போது சோழனுமே பின்னாடி வராங்க. ஏன்னு என் மேலே அப்படி உனக்கு என்னென்ன காண்டு, எதுக்காக நிலா கிட்ட நான் சொன்ன பொய்யெல்லாம் சொல்லிட்டேன், இப்போ அவள் என்ன என்ன நினச்சிருப்பா, ஏதோ அப்போது தெரியாமல் சொன்ன பொய்யே சும்மா கெத்து காட்டுறதுக்காக சொன்னேன், அதை இப்போ திரும்பவும் சொன்னால் அவள் எதனாச்சும் நினச்சிப்பா உண்மையை சொன்னா அப்படின்றது தான் இந்த பொய்யை நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ ஏதோ அப்படியே நீ அவள் முன்னாடி நல்லவனாகணும் அப்படின்றதுக்காக நீ என்ன மாட்டி விட்டுட்டலண்ணே, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே, உன் தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு சோழா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த உண்மையவே நான் நிலா கிட்ட சொன்னேன். எத்தனை நாளைக்கு தான் பொய்யை மறைச்சிக்கிட்டு வாழ முடியும், கண்டிப்பாக என்னால் முடியாது. இங்கே பாரு சோழா, உன்னை பற்றின ஏதோ ஒரு பொய் சொல்லியிருப்ப, இல்லை நிறையவே பொய் சொல்லியிருக்க, அந்த பொய் எல்லாத்தையுமே உன்னால் மெயின்டைன் பண்ண முடியும், கண்டிப்பாக என்னால் அப்படி பொய்யெல்லாம் நடிக்க முடியல சோழா, நான் சொல்கிறத கேளு. இப்போவும் நீ நிலா கிட்ட என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்கியோ அதை எல்லாத்தையுமே இப்போவே சொல்லிடு. இந்த பொய் தான் அந்த பொய் தான் சொல்லிட்டு மொத்தத்தையும் சொல்லிடு. இதுக்கப்புறம் அவளை பொய் சொல்லி ஏமாத்தாத, பாவம் நிலா, அந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு சோழா, இது உன் வாழ்க்கைக்குமே நல்லது கிடையாது, இது ஒரு தப்பான பழக்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, என்ன தான் நீங்கள் நல்லா நிலா கிட்ட மாட்டி விட்டுட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன திரும்பவும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எப்படி பேசணும் என்ன பண்ணணும், பொய் சொல்லணுமா சொல்லக்கூடாதான்ட்டு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கோவப்படுறாங்க. எங்கள் சேரனும், என்ன சோழா, நான் என்னடா தப்பு பண்ணேன், என் மேலே கோச்சிக்கிற, எனக்கு கண்டிப்பாக பொய்யெல்லாம் வாழ முடியாதுடா, என்னால் இயல்பாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு, அதனால தானே உனக்கு இப்போ வரைக்குமே கல்யாணம் நடக்கலை, நீ இயல்பாகவே இரு, நீ லாஸ்ட் வரைக்கும் கிழவனாக ஆவியே தவிர ஆனால் உனக்கு கல்யாணம் ஆகவே ஆகாது, ஏன்னா இவ்வளோ நேர்மையாக இருக்கிறவங்களெல்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிக்காதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேண்டா சேரா, சரி சோழா இப்படியெல்லாம் பேசாத, நீ பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரி சரி, நீ பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி நிலா உன்னை உண்மையாகவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் என்ன, இது பொய்யான கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்போ வரைக்குமே நிலா நினச்சிக்கிட்டு இருக்கா. அதே சமயம் நீ நல்லவனாக இருக்க போயிட்டு நீ நிலாவுக்காக நல்லதே செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நிலாவோட மனசு மாறத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படியெல்லாம் பொய் சொல்லி அவளை ஏமாற்றிக்கிட்டு இருந்த அவ்வளோதான், இதையே ஒரு நாள் உனக்கு பெரிய பிரச்சனையாக பூகம்பமாக வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடுண்ணே, அதான் நீ நிலா கிட்ட மாட்டி விட்டுட்ட, இதுக்கப்புறம் எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை நான் என்னென்னமோ நினச்சேன், ஆனால் ஒரு தம்பிக்காக ஒரு பொய்யை உங்களால் சமாளிக்க முடியல. நீங்களாம் ஒரு அண்ணன் அண்ணன், எனக்காக நீ எவ்வளவோ பண்ணியிருக்க, ஆனால் அதெல்லாம் பெரிய விஷயமா இல்லை. ஆனால் இப்போ பண்ண பாரு, இந்த விஷயத்த நான் எப்போவுமே மறக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கோவமாக உள்ளே போயிடுறாங்க. இங்கே சேரன் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஏன் இந்த சோழன் இப்படியெல்லாம் இருக்கானே தெரியலையே, இவனை எப்படியாவது திருத்திடலாம் அப்படின்னு பார்த்தா ஆனால் அவன் திருந்தவும் மாட்டேங்கிறான். அவன் பொய் சொன்னால் அதுக்கு நான் உடந்தையாக இருக்கணும்னு நினைக்கிறான், ஆனால் அப்படி இருக்க என்னால் முடியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து நினைக்கிறாங்க. சரி, அவன் என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பான், அது வரைக்கும் நம்மளும் சைலண்ட்டாக இருப்போம், அவன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட நம்ம சேரனுக்கு சோழன் மேலே கோவமே வரல. இங்கே சோழன் வந்து சேரன்கிட்ட பயங்கரமாக கோச்சிட்டு போயிட்டாங்க. இங்கே சோழன் பண்ணது ரொம்பவே ரொம்ப தப்பு, பொய் சொல்கிறது ரொம்ப தப்பு. இந்த சோழன் வந்து பொய் சொல்லாமல் நிலா கிட்ட உண்மையாக இருக்கணும், அவங்க ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரமே ஒன்று சேர்ந்து வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒன்றாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி உங்கள் முகமே சரியில்லை, ஏன் நீங்கள் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பல்லவா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு கரெக்டாக உண்மையாக பதில் சொல்வியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி, நான் இப்போ வரைக்குமே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே உண்மைதான் அண்ணி, நான் உங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே பொய்யே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியும் பல்லவா, நீ ரொம்ப நல்லவன் தான், நீயும் சரி சேரன் அண்ணனுமே சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லவங்க தான், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவங்க, உங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சோழன் மட்டும் ஏன் இப்படி இருக்காரு, ஏன் நிறைய பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அண்ணி, உங்களுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா? அவர் நிறையெல்லாம் பொய் சொல்ல மாட்டார், ஏதோ ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் பொய் சொல்லுவாங்க, ஆனால் மற்றபடி சோழன் அண்ணனுமே நல்லவங்க தான் அண்ணி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பல்லவனுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அண்ணி, நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னொரு சைடு இங்கே தாசும் இங்கே நம்ம நிலா அவங்க அப்பாவும் பேசிக்கிறாங்க. இந்த நிலா ஓடி போனதும் போனால் நமக்கு பெரிய அவமானத்தவே தேடி கொடுத்துட்டு போயிட்டா, வீட்டுக்கு வெளியே காலடி எடுத்து வைக்க முடியல, ஏதாவது ஒரு நாள் பேசாமல் இருக்காங்க, அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் கேட்டுடுறாங்க, உன் தங்கச்சி ஓடி போயிட்டாலுமே என்ன, அதுவும் ஒரு கொலைக்கார குடும்பத்துக்கு மருமகளாக போயிருக்கா, அந்த குடும்பத்தில் பொண்ணுங்களே இல்லையாமே, மொத்தம் இருக்கிறது 5 பேரும் ஆம்பளைங்களாவே இருக்காங்களாம், அந்த குடும்பத்துலலாம் உன் தங்கச்சி எப்படி தான் பொழப்ப ஓட்டுறா, இவ்வளோ பெரிய வீட்டில் பிறந்துட்டு வசதியாக வாழ்ந்துட்டு போயும் போயும் அந்த பாலடைஞ்ச வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கா. எப்படி தான் இத்தனை நாள் அந்த வீட்டில் இருக்காளோ தெரியல. எந்த ஒரு பொண்ணுமே அந்த வீட்டில் இருக்கிறது கிடையாது. ஆனால் அவள் எப்படி தான் சமாளித்து அந்த வீட்டில் குடும்பத்தை நடத்துகிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அசிங்கமாக இருக்குப்பா. ஏன் தான் இந்த நிலா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. அவமானமாக இருக்குது. போயும் போய் அந்த குடும்பத்துக்கு மருமகளாக போயிருக்கா. எனக்கு நினைக்கவே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஏன்பா இந்த நிலா இப்படி இருக்கா? அவ்வளோ பெரிய வசதியான வீட்டு மாப்பிள்ளையை பார்த்தோம். சூர்யா எவ்வளோ நல்ல பையன், அவனை போயிட்டு வேணான்னு சொல்லிட்டு போயும் போய் அந்த டிரைவர் கூட ஓடி போய் இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துருக்கா. ச்சே பா, இப்போ சொல்கிறேன் பாருப்பா, அவள் இந்த வீட்டு பக்கம் வந்தானா அவளை சேர்த்தவே கூடாதுப்பா. அவள் ஏதோ ஒரு திமிரில் போயிருக்கா. சர்டிஃபிகேட் இருந்தால் தானே அவள் நல்ல வேலைக்கு போக முடியும். அது இல்லாமல் அவளால் எப்படி வேலைக்கு போக முடியும்? கண்டிப்பாக போகவே முடியாது. அப்படியே போனாலையும் ஏதோ கூலி வேலைக்கு தான் போக முடியும். ஒரு நாளைக்கு 200 300 கூலி கொடுப்பாங்க. அந்த சம்பாத்தியத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த அதான் அந்த வீட்டில் 5 ஆம்பளைங்க இருக்காங்களே அவங்கக்கிட்ட கொடுப்பா. அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னையாட சம்பாதிச்சு அவங்களுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூட இவளுக்குமே சாப்பாடு போடுறாங்களே, அதுக்கு அந்த 300 ரூபா சரியாக போயிடும். அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டாதான்ப்பா அவளுக்கு தெரியும். கஷ்டமே தெரியாமல் அவளை நம்ம வளர்த்தோம். ஆனால் இன்றைக்கி நான் கஷ்டம்தான் படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா ஓடுகாலி. அவள் நல்லா ஊர் தெரிய கற்றுக்கினாப்பா. சரியான பொறுக்கிப்பா அவ. அவளை நீங்கள் பெற்றுக்காமே இருந்திருக்கலாம். அவளை பெற்றதுக்கு உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மதி பார்க்குறாங்க. ஏங்க எதுக்காகங்க நிலாவை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? நிலாவும் உங்கள் கூட பிறந்தவ தானே, ஏன் இப்படி வாய் கூசாமல் அவளை பொறுக்கி ஊர் பொறுக்கி அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம உடனே நம்ம தாஸ் இருந்துட்டு இங்கே மதியை பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு மதி, நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு நீ வந்த அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதையாக நீ அமைதியாக இருக்கிற வழியை பார்த்துக்கோ, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே நம்ம அதாவது நிலா அவங்க அம்மாவுமே இங்கே மதிக்கிட்ட சொல்கிறாங்க, மதி அவள் நம்மளுக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி கொடுத்து போயிருக்கா. அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணோம். அவள் நல்லா படித்து நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்த குட்டியோடு அவள் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ கனவு கண்டேன். லாஸ்ட் டைம் இப்போ வந்தா பாரு, இப்போ கூட நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே இருந்துருவான்னு தான் தோணுச்சு. ஆனால் அவள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நம்ம மேலே பாசமே இல்லாமல் நம்மளை விட்டுட்டு திரும்பியும் போயிட்டா. ஆனால் அவள் நிறைய அனுபவிக்குவா. அவள் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா, சந்தோஷமாலாம் இருக்கவே கிடையாது. கஷ்டப்படட்டும், அப்போ தான் தெரியும். நம்மளை தேடி கண்டிப்பாக அவள் வந்து தான் ஆகணும். அந்த குடும்பத்துலலாம் அவளால் வாழவே முடியாது. அப்படி ஒரு குடும்பத்துலலாம் யாரால தான் வாழ முடியும்? அவள் வரட்டும், வந்தானா அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலாவோட அம்மாவுமே சொல்கிறாங்க. இங்கே தாஸ் இருந்துட்டு, அம்மா இதுக்கப்புறம் அவள் இந்த வீட்டு பக்கம் காலடி எடுத்து வச்சுட்டா அவள் காலை வெட்டாமல் விட மாட்டோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே நிலாவோட அப்பா இருந்துட்டு, தயவு செஞ்சு யாரும் அவளை பற்றி இங்கே இந்த வீட்டில் பேசவே பேசாதீங்க. அப்படி ஒருத்தி இந்த வீட்டில் பிறக்கவே இல்லை. அப்படி பிறந்தா செத்துட்டா அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவளோட பேச்சை யாருமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவுமே சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிலா வந்து நிலாவும் பல்லவனும் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா? வந்த கையோட, அதாவது கையில் வந்து சாக்லேட் எல்லாம் வச்சு ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காண்ட்ருக்காங்க. அப்போ தான் நம்ம நடேசன் வந்து வராங்க. நல்லா குடிச்சிருக்காரு. வந்து இங்கே பல்லவனை வந்து பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க நடேசன். என்னப்பா எதுக்காக என்னை நீங்கள் முறைக்கிறீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன்? உங்கள் பார்வையே சரியில்லையே, நல்லா குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே என்னை முறைச்சி பார்க்குறீங்க. வீட்டுக்காக என்னப்பா நீங்கள் செஞ்சுருக்கீங்க? ஆம்பளை பிள்ளைங்க இருக்கும், மருமக ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்களுக்கான மரியாதையும் கொடுக்கறது கிடையாது. வீட்டிலே நடு வீட்டிலே உட்காந்து நல்லா குடிக்க வேண்டியது, பீடி பிடிக்க வேண்டியது, இதெல்லாம் தப்பான வேலையே தெரியலையாப்பா. இப்போ எதுக்காக நீங்கள் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் குடிச்சிங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்க கிடையாது. இப்போது இந்த வீட்டுக்கு மருமக வந்திருக்காங்க, அவங்களுக்கான மரியாதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. இங்கே சேரனுமே, அப்பா பல்லவன் சொல்கிறதுமே கரெக்டு தான்ப்பா, நீங்கள் இதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது, நீங்கள் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களே யாருமே இருக்கிறதில்ல, பொம்பளைங்களே தங்காத வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவங்க எல்லாருமே என்னென்னமோ பேசுகிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் இருக்காதீங்க. இதுக்கப்புறமாவது நிலா இந்த வீட்டிலே இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு, என்னடா ஆள் ஆளுக்கு எனக்கு புத்திமதி சொல்கிறீங்க, ஓ நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீங்களா? டே பல்லவா, என்னமோ மருமக மருமகன்னு சொல்கிற, இவனா பெரிய ஆளா என்ன? இவன் லவ் பண்ணி தானே ஓடிட்டு வந்தா, ஏதோ நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கா, நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க யாரும் தங்கறதில்ல தான் ஒத்துக்கிறேன். ஆனால் இவ இருக்காளே, இவ இருக்காள்ல, இவளும் பொம்பளை பிள்ளை தானே, இவ என் மருமக வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக நான் என்னுடைய பழக்கத்தை விட்டுட முடியுமா? இந்த குடிக்கிற பழக்கம் எனக்கு அப்பத்துலேருந்தே இருக்குது, இதை விட்டுட்டா என் உயிர் போயிடும்டா. இவளுக்காக நான் என் குடியையும் பீடி பிடிக்கிறதையும் விடணுமா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
இஷ்டம்னா இந்த வீட்டில் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு போகட்டும். இந்த பொண்ணுக்காகலாம் நான் என்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியம் இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரியா, சும்மா தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருந்த அவ்வளோதான், முக்கியமாக நிலாவை பற்றி ஏதாவது தப்பாக பேசினேன் பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. ஓ, பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவுமே அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம நடேசன் வந்து குடி போதையில் தான் நிறையவே குடிச்சிருக்கிறதுனால நிதானம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. குடிக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. நம்ம நிலாவுக்குமே மரியாதை கொடுத்து தான் நடந்திருப்பாங்க. ஃபுல் போதையில் இருக்கிறதுனால அவங்களுக்கே தெரியாமல் என்னென்னமோ பேசுகிறாங்க. அவங்களோட பழக்கத்தை விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அவங்களுக்கு தலைக்கு ஏறி போய் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாவுமே ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. இஷ்டம்னா இந்த வீட்டில் இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா போகட்டும், இந்த பொண்ணுக்காகலாம் என்னால் என்னோடய பழக்கத்தை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு சோழன்கிட்ட, சோழா இங்கே பாரு, எதுக்காக கோவப்படுற, நீயே என்கிட்ட எவ்வளவோ பொய் சொல்லி என்னை ஏமாத்திருக்க, நீயும் உங்கள் அப்பாவும் ஒரு தராசில் வச்சா நீங்கள் ரெண்டு பேரும் சரிசமமாக தான் வருவீங்க. சேரானனும் பல்லவனும்னா ரொம்பவே ரொம்ப நல்லவங்க, நீ என்னை பொய் சொல்லி ஏமாத்திட்டல, அதே சமயம் இவங்களும் குடிச்சிட்டு வராங்க, எனக்காக இவர் குடியை நிறுத்தணும் அப்படின்னா எனக்காக குடியை நிறுத்துறதுக்கு இவர் யார், எனக்காக இவர் எதுக்காக பண்ணணும், வேணா உங்களுக்காக குடியை நிறுத்த சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது, பல்லவா நீ சொன்னதும் தப்பு தான், எனக்காக இவர் எதுக்காக குடியை நிறுத்தணும், அது மட்டும் இல்லாமல் இவர் ஃபுல் போதையில் இருக்கார், இவர் நிதானத்தில் இல்லை, நம்ம எல்லாமே நாளைக்கு பேசிப்போம், இப்போ எதுவும் யாரும் பேச தேவையில்ல, தேவையில்லாமல் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு, என்னம்மா, ஓ எல்லார் முன்னாடியும் நல்லவங்களா காட்டிக்கிறியா நீ, தெரியுது தெரியுது எனக்கு, நல்லா பச்சையாக நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நடேசனை வந்து அடிக்க போகிறாங்க. உடனே நம்ம நிலா வந்து பிடிக்கிறாங்க. இங்கே பாரு சோழா, இதுக்கப்புறம் நீ அவரை அடிக்காத, இதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே என்னால் எந்த ஒரு சண்டையும் வர தேவையில்ல, என் வீட்டையே நான் தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன், என்ன வேலை கிடைக்கிற வரைக்கும் தான் நான் அந்த வீட்டில் இருக்க போகிறேன், அதுக்குள்ளே இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ என்ன, நான் இந்த வீட்டில் இனி இருக்க போகிறதில்ல, என்ன ஒன்று வேலை கிடைக்கல, எனக்கு ஹாஸ்டல் மட்டும் கிடச்சிச்சின்னா போதும், என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, அதை வச்சு மெயின்டைன் பண்ணி எப்படியாவது நான் வேலை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னால் இந்த சென்னையில் வாழ்ந்துட முடியும், என்னால் நீங்கள் யாரும் அடிச்சுக்காதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து நிலாவை அவமானப்படுத்துறதுனால அவங்களுக்குள்ளே எந்த ஒரு சண்டையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நிலா வந்து அந்த வீட்டை விட்டே போகிறதுக்காக முடிவெடுக்கிறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு நம்ம நடேசனை பயங்கரமாக திட்டி வெளியே அனுப்பி விட்டுறாங்க.
இங்கே பாருப்பா நிலா, அவர் குடிச்சிட்ருக்காரு, அதனால தான் என்னென்னமோ பேசிட்டாரு. இனி அவரை குடிக்காமல் பார்த்துக்குறோம். அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றி எதுவுமே அவர் தப்பாக பேச மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் குடிக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக உன்னை இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டார். நிதானத்தில் இல்லாதனால தான் அப்படியெல்லாம் பேசிட்டாரு. அவருக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்ப்பா. நீ இந்த வீட்டை விட்டு போக வேண்டாப்பா. தன்னந்தனியாக நீ போயிட்டு எப்படிப்பா கஷ்டப்படுவ? சர்டிஃபிகேட் இருந்தால் கூட சீக்கிரமாக வேலை கிடைச்சிரும். இன்னும் உனக்கு எதுவுமே வேலையுமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டலில் நீ போய் தனியாக எப்படிப்பா? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் கேட்டு வச்சுருக்கேன். ஹாஸ்டல் கிடச்சிச்சு அப்படின்னா நீ போயிடுவ. நீ போகிறவள நான் கண்டிப்பாக தடுக்க மாட்டேன்ப்பா. உன் விருப்பம்ப்பா, உன் விருப்பப்படி நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா. இப்போது அவசரப்பட்டு இந்த வீட்டை விட்டு போகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து கெஞ்சுறாங்க. நிலா வந்து இல்லைண்ணே, எதுக்காக வேண்டாண்ணே, நான் போகிறேன். எப்போவுமே அதாவது எப்போ இருந்தாலும் நான் போய் தானே ஆகணும். இப்போவே போகிறேண்ணே, எதுக்காக எல்லாருக்கும் கஷ்டம், என்னுடைய கஷ்டம் என்னுடைய போகட்டும். நான் நினச்ச மாதிரி இந்த சென்னையில் நல்ல வேலைக்கு போயிட்டு என்னுடைய லட்சியத்தை அடைய போகிறேன். நான் பெரிய ஆளாக வரணும். என்னை தேடி என் அம்மாவும் என் அப்பாவும் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் என்னை தேடி வரணும். கண்டிப்பாக வருவாங்க, நான் வர வைப்பேண்ணே. எல்லா தைரியமும் எனக்கு இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கும் நிறையவே இருக்குண்ணே. கண்டிப்பாக என்னால் முடியும். நீங்கள் யாரும் எனக்காக கஷ்டப்படாதீங்க. எப்போவோ போகிறவ இப்போவே போனால் என்ன? இந்த வீட்லேயேவா நான் இருக்க போகிறேன்? எனக்கும் சோழனுக்கும் சும்மா தானே கல்யாணம் நடந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலையே, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலையே. அப்படி இருக்கும்போது என்னை நினச்சி நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்கண்ணே, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. எங்கள் பல்லவனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பல்லவன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே. அப்போது சோழன் அண்ணனும் அண்ணியும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வரலையா? அவங்க ரெண்டு பேரும் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? ஐயோ, இதை நான் நினச்சி கூட பார்க்கல. அண்ணி வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடே வீடாக இருக்குது. இந்த வீட்டில் இருக்கணுன்ட்டு எனக்கு ஆசை வருது. ஆனால் இப்போது அண்ணி வீட்டை விட்டு போனால் நான் எப்படி இங்கே இருப்பேன்? கண்டிப்பாக இருக்க முடியாது. அண்ணி இல்லாமல் என்னால் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது. அண்ணியே நான் என் அம்மா போல் நினைக்கிறேன். அண்ணி போக வேண்டாம் அண்ணன் சொல்லுண்ணே அண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பல்லவன் வந்து ரொம்பவே அழுகுறாங்க. சோழனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக ஒரு மூலையில் நின்றுக்கிறாங்க. எங்கள் சேரனுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிலா வந்து பேக்கும் கையுமா வந்து நிற்கிறாங்க. நிலா கிட்ட திரும்பவுமே மன்னிப்பு கேட்குறாங்க சேரன். ப்ளீஸ்ப்பா நிலா, தயவு செஞ்சு நீ இந்த வீட்டை விட்டு போகாதப்பா, நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பல்லவனுமே பயங்கரமாக அழுகுறாங்க. அழுது தேம்பி தேம்பி அழுகுறாங்க. பல்லவா, எதுக்காக நீ அழுகுற? இங்கே பாரு பல்லவா, நீ நினைக்கிற மாதிரி உங்கள் அண்ணனும் நானும் லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டது கிடையாது. என்ன வேற ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ண பார்த்தாங்க. அதனால் உங்கள் அண்ணன்கிட்ட ஹெல்ப் மட்டும்தான் கேட்டேன்.
அதனால் என்னை கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதா நினச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே தப்பாக நினச்சிக்கிட்டு ரிசப்ஷனும் ஏற்பாடு பண்ணீங்க. அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது பல்லவா. இங்கே பார், என்னைக்கா இருந்தாலும் நானும் உங்கள் அண்ணனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கல, நாங்கள் பண்ணிக்கிட்டது பொம்மை கல்யாணம் தான், சும்மா கல்யாணம் தான் அப்படின்றது உனக்கு தெரிய வரதான் போகுது. இப்போது நான் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், இந்த விஷயமும் நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். எங்கள் பார் பல்லவா, என்னை நினச்சி நீ ஃபீல் பண்ணக்கூடாது சரியா? நல்லபடியாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும். உன் அண்ணனுங்க தான் யாரும் படிக்கலை, படிக்காமல் அவங்க வாழ்க்கையை வேஸ்ட்டு பண்ணிட்டாங்க. நீ தான் காலேஜ் போகிறல, உனக்கு என்ன வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கோ அந்த வேலைக்கு நீ போகலாம். அதே சமயம் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் உனக்கு பண்ணுவேன். நான் கண்டிப்பாக இந்த சென்னையில் ஏதாவது ஒரு வேலையை தேடி கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நீ காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு என்கிட்ட கேளு, எல்லாத்துக்குமே நான் உதவி பண்ணுவேன் சரியா பல்லவா? உன் படிப்பை மட்டும் எக்காரணத்துக்கு கொண்டும் விட்டுடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம பல்லவன் பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பாருங்க அண்ணி, இப்போவுமே எங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருந்து தான் நீங்கள் இது எல்லாத்தையுமே சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் ரொம்ப சந்தோஷமாகவே ஃபீல் பண்ணேன் அண்ணி. இந்த வீடே வீடு மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் போகாதீங்க அண்ணி. நீங்கள் போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. எனக்கு எந்த ஒரு வேலை செய்கிறதுக்குமே ஓடாது அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, இந்த வீட்டை விட்டு போகாதீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு, இங்கே பார்ப்பா நிலா, உன்னை இங்கேயே இருக்க சொல்லி நான் கட்டாயப்படுத்தலைப்பா, நான் சொல்கிறத கேளுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து நிலா யோசிக்கிறாங்க. இங்கே சோழனுக்குமே பயங்கர கோவம் நடேசன் மேலே. எல்லாமே அவரால் தான், குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, வீட்டில் வந்து இப்படி அவர் பாட்டுக்கு நினைவு எதுவும் இல்லாமல் பேசி தொலைக்கிறது. எங்களை ஏதாச்சும் பேசியிருந்தா கூட ஒரு பிரச்சனையும் இருந்துக்காது. நிலாவை என்னென்னமோ பேசிட்டாரு, அவருக்கு இருக்குது. நிலா மட்டும் இந்த வீட்டை விட்டு போகட்டும், அவரை இந்த வீட்டை விட்டு துரத்திடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிலாவோட அம்மா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நிலா நினப்பாவே தான் இருக்குது அவங்களுக்கு. அடித்தாலும் பிடிச்சாலும் அம்மா பாசம் விட்டு போகாதுன்ற மாதிரி தான். இருந்தாலுமே நம்ம நிலாவுக்கு கொஞ்சம் அவங்க அம்மா சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். சர்டிஃபிகேட் எரிக்கும் போது எரிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். நிலா பக்கம் அந்த ஒரு நிமிஷம் அவங்க நின்றுருக்கணும். ஆனால் அந்த ஒரு நிமிஷம் மட்டும் நின்றுருந்தாங்கன்னா நிலா மனசில் பெரிய இடத்தவே பிடிச்சிருப்பாங்க அவங்க அம்மா. ஆனால் அவங்க அம்மா வந்து நிலா நம்ம கூட இருந்துடணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் அவங்களுமே எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக இருந்துட்டாங்க. என்ன தான் நிலா வந்து என்னென்னமோ சொல்லிட்டு பேசிட்டு போயிருந்தாலுமே நிலா நினப்பாவே இருக்காங்க. இங்கே நம்ம மதி வந்து, ஆண்டி நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யவா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே மதி பேசுகிறதே அவங்க காதில் விழல. ஆண்டி உங்களை தான் கூப்பிட்றேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 டைமு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவோட அம்மா வந்து சொல்லு மதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆண்டி உங்களுக்கு ஏதாவது நான் உதவி செய்யவான்னு கேட்டேன், என்ன யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. ஒரு பையன் ஒரு பொண்ணு ஆசாசியாக பெற்று வளர்த்து, ஆனால் இப்போது என் பொண்ணு வாழ்க்கை இப்படி இருக்குது, நான் என்ன தான் பண்ண முடியும், என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. அவளை நினைக்காமலும் என்னால் இருக்க முடியல. எதை பார்த்தாலும் அவள் ஞாபகமாகவே இருக்குது. அவள் எப்படி இருப்பாளோ, அந்த 5 ஆம்பளைக்கு நடுவில் அவள் அந்த வீட்டில் எப்படி குடும்பத்தை நடத்துவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே நிலாவோட அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே நம்ம மதியுமே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அவங்களால தான் நம்ம நிலாவோட சர்டிஃபிகேட் எல்லாமே எரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ அவங்க அம்மா கிட்டே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஆண்டி, நீங்கள் நிலா பக்கம் நின்றுருக்கணும், சர்டிஃபிகேட்டை நீங்கள் அவளுக்கு கொடுத்துருக்கணும் ஆண்டி. பாவம் அவள் ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னா, ரொம்ப நாளைக்கெல்லாம் அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே சோழனுக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் நடந்ததா என்னன்னே டவுட்டு தான். எல்லா விஷயமும் நமக்கு தெரிய வந்திருக்கும். ஆனால் நீங்கள் தான் அவசரப்பட்டு அந்த சர்டிஃபிகேட்டு கொடுக்கறதுக்கு வர சொல்லி அவங்க அப்பா கிட்ட அவர்கிட்டலாம் சொல்லிட்டீங்க. அதனால் என்னென்னமோ நடந்து சர்டிஃபிகேட்டை எரித்து நிலாவும் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. எல்லாமே உங்கள் மேலே தான் ஆண்டி தப்பு. நீங்கள் அன்றைக்கி மட்டும் சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்பியிருந்தா கண்டிப்பாக அவள் என்ன ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கா அப்படின்றத நம்ம புரிஞ்சிட்டு இருந்துக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு இருந்துக்கலாம். ஆனால் நீங்கள் அவள் பக்கம் நிற்காம போயிட்டீங்க ஆண்டி. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிருப்பா, எல்லாமே எவ்வளோ கஷ்டம் தானே. ஆனால் ஒரே ஒரு செகண்டில் எல்லா சர்டிஃபிகேட் எல்லாமே சாம்பல் ஆயிடுச்சுல்ல, அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிலாவோட அம்மாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் மதி, நீ சொல்கிறதுமே கரெக்டு தான், நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், இப்போ ஃபீல் பண்ணி என்ன ஆண்டி பண்ண போகிறது, அந்த சர்டிஃபிகேட் திரும்பி வருமா, வராது இல்லை. பாவம் நிலா நிறைய கனவுகளோடு இருந்தா. அந்த சூர்யா உண்மையே நல்லவனே கிடையாது ஆண்டி. நிலாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவான் அவன். அவளுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணது தான் ஆண்டி எனக்கு என்னமோ பிரச்சனைன்னு தோணுது. சோழனை அவள் லவ் பண்ணவே கிடையாது, நான் எப்போவும் அவ கூடவே தானே இருந்தேன். அவள் கண்டிப்பாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்றது மட்டும்தான் அவளோட எண்ணமாகவே இருந்தது. ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு ஆண்டி, இது எல்லாத்தையுமே நம்ம அவகிட்ட பேசி தெரிஞ்சிருந்துக்கலாம், அவளுக்கு ஏதாவது நம்ம உதவியுமே பண்ணியிருந்துக்கலாம். நீங்கள் தான் அவசரப்பட்டு அங்கிள் கிட்டலாம் சொல்லி என்னென்னமோ நடந்து போச்சு. இப்போது நிலாவுமே நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசவும் முடியாது, அவளும் இந்த பக்கம் வரவும் மாட்டா. இது தேவையா ஆண்டி? இந்த சூர்யா மட்டும் நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வராமல் இருந்திருந்தா நிலா இதே வீட்டில் தான் இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மதியம் அவங்க, அதாவது நிலா அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நிலா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சேரனுமோ எத்தனையோ டைமோ சொல்லி பார்த்துட்டாங்க.
நீ வீட்டை விட்டு போகாதப்பா, இங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அழுறதை பார்த்துட்டு நம்ம நிலா வந்து சரி பல்லவா நீ அழுவாத, நீ அழுதா எனக்குமே கஷ்டமாக இருக்குது, நீ அழுவாத பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவுமே இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் நம்ம பல்லவனுக்குமே ரிலாக்ஸ் ஆகுது. எங்கள் சோழனுக்கு அப்பாடானுக்குது, எப்படியோ நிலா இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. சேரனுமே இங்கே பாருப்பா, உனக்கு என்ன வேலைக்கு போகணுமோ, நீ என்னவா ஆகணுமோ எல்லாமாவும் நீ ஆகுவ, உனக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கேன்ப்பா, என்னால் முடிஞ்ச உதவியை நான் உனக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்ப்பா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து சைலண்ட்டாக பேக் எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சிடுறாங்க. நம்ம பல்லவன் இருந்துட்டு இங்கே பாருங்க அண்ணி, எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, நீங்கள் போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், என் மனசு தாங்கவே தாங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.